இந்த சீசன்ல சுலபமா மலிவா கிடைக்கக்கூடிய மாங்காய் இஞ்சி அல்லது மா இஞ்சியோட மருத்துவ குணங்கள் மற்றும் நன்மைகள் பற்றி இப்ப பார்க்கலாம். மஞ்சளுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் அனைத்துமே மா இஞ்சிலையும் இருக்கு. குறிப்பா ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி. நம்ம உடல் உள் உறுப்புகள்ல குறிப்பா லிவர் அதாவது கல்லீரல்ல காயமோ புண்ணோ இருந்தா தினமும் உணவுல மா இஞ்சி சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. புற்றுநோய் கட்டிகளின் வளர்ச்சியை மா இஞ்சி தடுக்க உதவுது. உடம்புல உள்ள அதிகப்படியான சூட்டை குறைக்கும், உங்க இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும், மூட்டு வலி பிரச்சனைகளை போக்க பெருமளவுல உதவுது. பிராங்கைட்டிஸ், ஆஸ்துமா போன்ற சுவாச நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுது. மலச்சிக்கலை போக்குது. வயிற்று வலி, அஜீரணம், மோசமான செரிமானம், அசிடிட்டி, வாய்வு போன்ற வயிற்று பிரச்சனைகளை போக்க உதவுது. இன்ஃபிளமேஷன், எரிச்சல், சரும வடுக்கள் போன்றவற்றை போக்கவும் மா இஞ்சி பயன்படுத்தப்படுது. இஞ்சி போலவே இதை தோல் சீவி நறுக்கி உபயோகிக்கலாம். மா இஞ்சி வைத்து ஆரோக்கியமான துவையல் செய்ய ஒரு கடாயில நல்லெண்ணெய் ஊத்தி கருப்புளுந்து, கடலைப்பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய், புளி, மா இஞ்சி, தேங்காய், உப்பு, பெருங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சிட்டு கடைசியா தாளிப்பு சேர்த்துக்கோங்க. இன்னும் ஷார்ட்ஸ்ல சந்திக்கலாம். பாய்.